அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 10 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் 2 எழுத்துக்கள் ஒரு வகை துணியை குறிக்கும் மல். 3, 4 மற்றும் 5வது எழுத்துக்கள் சேர்ந்தால் போர் என்பது கடைசி எழுத்து இன்றி வரும். யுத்த. போரில் பங்கு பெறுபவர் 6வது மற்றும் 7வது எழுத்துக்களில் வருவர். ரஜினியின் திரைப்படம் இந்த பெயரில் வரும். வீரா. தவறு என்பதன் ஆங்கில பதம் 7வது மற்றும் 8வது எழுத்துக்களில் இருக்கிறது. ராங். விலங்குகள் சத்தமிடுவதை சொல்லும் வார்த்தை கடைசி 2 எழுத்துக்களில் இருக்கிறது. கணை. விடை மல்யுத்த வீராங்கனை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: ஆட்டுக்கு பள்ளத்தில் வேகம், ஆனைக்கு காடு மேடெல்லாம் வேகம். ஆடுகள் பள்ளத்தில் வேகமாக ஓடுவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் மேடுகளில் வேகமாக ஓட முடியாது. அதற்கு எதிர்மறையாக யானைகளால் பள்ளங்களில் வேகமாக ஓட முடியாது. ஆனால் காடு மேடு முழுவதும் வேகமாக ஓடும். அதுபோல ஒருவருக்கு ஒரு செயலை செய்யும் திறமை இல்லாவிட்டாலும் கூட அதைவிட பெரிய செயல்களை செய்யும் திறமை இருக்கலாம். பொதுவாகவே ஒருவர் அவரின் திறமையாலேயே உயர்ந்து பேசப்படும் பொருளோ மதிப்போ பதவியோ அடைந்தால் அதற்கு காரணமான அந்த திறமையை மட்டுமே உயர்ந்தது, உயர்ந்த திறமை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது சிறப்புதான். இருந்தாலும் இவற்றையெல்லாம் தாண்டி சிலரது திறமை மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்தும். உதாரணத்திற்கு நகைச்சுவை சொல்வது. இப்படி சில வகை திறமைகள் பார்க்க சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் விலை மதிக்க முடியாததும் தான். அதையே ஆட்டுக்கு பள்ளத்தில் வேகம், ஆனைக்கு காடு மேடெல்லாம் வேகம் என்னும் பழமொழி உணர்த்தும் கருத்தாகும். சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக செய்திகள். பொதுவாக ஒரு கோயிலுக்கு ஒரு மரம்தான் தல விருட்சமாக இருக்கும். எனினும் திருமழப்பாடிக்கு மாமரம், வன்னி மரம் ஆகிய இரு தல விருட்சங்களாக உள்ளன. சிதம்பரத்திற்கு ஆலமரம், தில்லை மரம் ஆகிய இரு மரங்கள் தலமரங்களாக உள்ளன. இன்றைய விடுகதை. 13 எழுத்துக்கள் கொண்ட வார்த்தை. ஆயுதம் தாங்கியவர் முதல் 2 எழுத்துக்களையும் கடைசி எழுத்தையும் சேர்த்தால் வருவார். ஒரு வகை விளையாட்டு 3வது, 4வது மற்றும் 5வது எழுத்துக்களில் இருக்கிறது.
அம்மாவின் அம்மா மூன்றாவது, எட்டாவது மற்றும் ஐந்தாவது எழுத்துக்களில் இருப்பார். வெடிகுண்டின் ஆங்கில சொல் மூன்றாவது மற்றும் 11வது எழுத்துக்கள் சேர்த்தால் வரும். ஏழாவது எழுத்து ஒன்பதாவது எழுத்தோடும் கடைசி எழுத்தோடும் சேர்ந்தால் வங்கிகள் வழங்குவது வரும். 10வது எழுத்து ஐந்தாவது எழுத்தோடு சேர்ந்தால் ஒரு வகை தோசை கிடைக்கும். புராணங்களில் சொல்லப்படும் புகழ் வாய்ந்த தச்சன் 12வது எழுத்து ஆறாவது எழுத்து கடைசி எழுத்தோடு சேர்த்தால் வருவார். விடை என்ன கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.